Hi, hello, welcome to Prahalath Academy. நான் உங்கள் பிரவீன்குமார். இப்போ என்ன வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாட்டு வாழ்த்து திருவிக்கா வந்து என்ன பாடியிருக்காரு, ஃபஸ்ட்டு இயரில் 11th old sirappu tamil வந்து திருவிக்கா வந்து என்ன பாடியிருக்காருன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி வந்து நம்ம இப்போதைக்கு பார்ப்போம். ஸோ நாட்டை வந்து தெய்வமாக கருதி வாழ்த்தி வணங்குதல் தான் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படும் திருவிக்கா என்ன பண்ணியிருக்காருன்னா, இங்கே வந்து நம்மளுடைய நாட்டு வாழ்த்து வந்து கொடுத்துருக்காரு. அவர் உரிமை வேட்கை அல்லது நாட்டுப்பாடல் என்னும் நூலில் வந்து இந்த பாடலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடல் வந்து இந்திய நாட்டினுடைய பெருமையை வந்து எடுத்து எம்பதாக வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கார். அப்போ இவர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற துள்ளல் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து 26/8/1883 வந்து இவர் வந்து பிறந்திருக்காருங்க. இவருடைய பெற்றோர் வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ விருத்தாச்சலம் சின்னம்மா அப்படின்ற வந்து இவங்களுடைய பெற்றோர். இவர் வந்து பள்ளி ஆசிரியராக இருந்து அதன் பிறகு ஒரு இதழ் ஆசிரியராக வந்து தொண்டாற்றியிருக்காரு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தந்தை பெரியார், வஉசி முதலியோடு இணைந்து சுதந்திர போராட்டத்திற்காக வந்து இவர் வந்து ஈடுபட்டிருக்காரு. இவர் பல தொழிற்சங்கங்களை வந்து தோற்றுவித்து பல முன்னேற்றத்திற்கும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் வந்து உழைத்த ஒரு முன்னோடி தலைவராக வந்து இவர் இருக்கார். ஸோ சமய பொறுமை கொண்ட இவர் பல துறைகளில் வந்து ஈடுபாடு கொண்டு பொறுமை வேட்டல், பெண்ணின் பெருமை, தமிழ்த்தென்றல் போன்ற பல்வேறு நூல்கள், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து முதலிய நூல்களை வந்து இவர் வந்து எழுதியிருக்கார். இவருடைய சிறப்பினை பேச்சாற்றலை வந்து பாராட்டி இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்த்தென்றல் என்ற ஒரு சிறப்பு பட்டம் வந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் 1953 வந்து இறந்திருக்காருங்க. ஸோ இவருடைய பாடல் வந்து பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளுடைய நாட்டை வந்து பெருமைப்படுத்தி பேசுகிற மாதிரி ரொம்ப அழகாக தத்ரூபமாக வந்து கொடுத்துருப்பார். பாட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மலைகளிலே உயர்மலையே மகிழ்தனியு நாடு, மாநதியுள் மாநதியே மல்கு திருநாடு, உலகில் விளை பொருளெல்லாம் உதிக்கின்ற நாடு, உன் தொழிலும் வாணிகமும் ஓங்கிய சீர்நாடு, கலைகளோடு மறைமுடியை கண்டதவநாடு, கடவுள் அருள் கோயில்களே காட்சி அருநாடு, பல சமய உண்மையெல்லாம் பரந்தலொரு நாடு, பழமை மிகு புகழ் பெருகு பாரதன் நாடே அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து ரொம்ப அற்புதமாக வந்து நம்முடைய நாட்டை வந்து மேன்மைப்படுத்தி சொல்லியிருக்கார். இதில் உயர்மலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த மலை. அப்போது இந்த இடத்துல உயர்ந்த மலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக உயர்ந்த மலை என்னது? எவரெஸ்ட். அந்த எவரெஸ்ட் மலை இமயத்தை தான் வந்து இங்கே சொல்லுது. அந்த எவரெஸ்டோடைய உயரம் வந்து கடல் மட்டத்திலிருந்து பார்க்கும்போது எவ்வளோனா 8848 மீட்டராக வந்து இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறந்த அப்படின்னு சொல்லுவாங்க. தவ அப்படின்றது வந்து பெரிய, இது வந்து ஒரு உரிச்சொற்றொடராக வந்து செயல்படுகிறது. பரந்து அப்படின்றது வந்து விரிந்து, மல்கு என்பது பெருகாகவும், மறை அப்படின்றது வந்து என்னவா சொல்லுதுன்னா வேதம் அப்படின்னு சொல்லுது. வானதி அப்படின்னு சொல்லுது. வானதி என்னடா பொண்ணு பேராக இருக்குன்னு பார்க்குறீங்க. வானதின்றது வான் கூட்டல் நதி. அப்போது வானத்திலிருந்து வர சொல்லப்படுகின்ற அந்த கங்கை நதியை வந்து சொல்லுது. சிவபெருமானுடைய சடைமுடியில் வந்து கங்கை என்னும் ஒரு பெண் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணுடைய கங்கை வந்து பகீரதன் தவம், அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுறாருன்னா தவம் இருந்து அந்த தவத்தின் மூலமாக கங்கை நதியை வந்து எங்கே இந்தியாவுக்கு வந்து கொண்டு வர்றதா வந்து ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சியானது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த காட்சியை கூட நீங்கள் பார்க்கலாம். எங்கே மாமல்லபுரத்தில் வந்து பகீரதன் தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இருக்கும். ஸோ ஓகே, இந்த பாடலுடைய பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மலைகளிலே உயர்மலையே மகிழ்தனியும் நாடு, மாநதியுள் வானதியே மல்கு திரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போது இமயமலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமயமலை தான் இந்தியாவுடைய ஒரு வடக்கு எல்லையாக வந்து இருக்குது. அந்த எல்லை தான் இந்திய நாட்டினுடைய தலைப்பகுதியாக வந்து இருப்பதாகவும், அது வந்து தலையில் அழகாக அணிகிற ஒரு அணியாகவும், சிந்தாமணி போல் வந்து ஒரு அழகான ஒரு அணியாகவும், ஒரு அணிகலனாகவும், அந்த உயர்ந்த மலை வந்து நம்மளுடைய எல்லையாக இல்லாமல் மட்டும் உயர்வான அணி போன்றும் ஒரு அழகாக வந்து சொல்லியிருக்கார் திருவிக்கா வந்து அப்படி சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வந்து மாநதியுள் வானதியே மல்கு திருநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆறுகளுள் ஒப்பற்ற ஆறு வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கங்கை நதி. அப்படியாப்பட்ட அந்த கங்கை நதி ஆகாய கங்கை அப்படின்னு சொல்கிற அந்த பகிரதவன் தவம் அப்படின்ற ஒரு மூலமாக வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்ததாக வந்து ஒரு புராணம் வந்து சொல்லுது. அந்த ஆறு வந்து புவியில் வந்து பெருகிவிடும் ஒரு வற்றாத ஆறாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது லைன் வந்து சொல்லுது. மூணாவது பாருங்களேன், உலகில் விளை பொருள் எல்லாம் உதிக்கின்ற நாடு அப்படின்னா ஆறுகளுள் வந்து ஒப்பற்ற ஆறு வந்து கங்கை நதி பார்த்தோம். அதுபோல் உலகில் இருக்கிற செல்வங்களை எல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, காடுபடு செல்வம், கடல்படு செல்வம், நாடுபடு செல்வம், மலைபடு செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 வகையான செல்வமாக வந்து பிரிக்கிறதா வந்து நிகண்டுகள் வந்து சொல்லுது. அந்த செல்வங்களை வந்து இந்தியா வந்து பெற்று சென்று ரொம்ப செல்வ வளத்தோடு திகழ்கிறதுன்னு சொல்லிட்டு திருவிக்கா சொல்லியிருக்கார். அடுத்தது ஒன் தொழிலும் வாணிகமும் ஓங்கிய சீர்நாடு. இந்த பாடல் வரி என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பண்டைய காலத்திலிருந்து பார்க்கும்போது பல்வேறு தொழில்களாலும் பல்வேறு வணிகத்தாலும் வந்து சிறந்து விருந்து செயல்பட்டுருக்கு. அப்போது அந்த தொழிலாலும் வணிகத்தாலும் இந்திய நாடு வந்து உயர்ந்துள்ளதை பற்றி சொல்கிறது தான் வந்து அந்த நாலாவது லைன் சொல்லுது. அடுத்தது கலைகளோடு மறைமுடியை கண்டதவ நாடு. இந்த பாட்டு வரி என்ன சொல்லுதுன்னா, மறைமுடி அப்படின்னா என்ன அப்படின்னா, மறை அப்படின்றது கருத்து வளம் பொருளை வந்து ஒரு சொல்லும், உயர்வான ஒரு கருத்தை வந்து சொல்கிறது தான் அந்த மறைமுடி அப்படின்றது. அது மாதிரி உயர்வாக இருக்கிற அந்த கருத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், மறைமொழிகளாக இணைத்து இந்தியாவுடைய கலைகளை வந்து கொண்டு இருக்கு. எல்லா கருத்தும் வந்து விளக்க வல்ல கலைகள் வந்து எங்கே இருக்குது, எங்களுடைய இந்திய நாட்டில் வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து ஆர்டர் கடையில் சிறந்த வல்லவராக இருப்பார். அதே மாதிரி செல்வத்துக்கு அதிபதியாக வந்து லக்ஷ்மி இருப்பாங்க. அனைத்து அறிவுக்கும் வந்து கலையாக இருப்பவங்க வந்து யார், தலைமையில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கலைமகள், அதாவது சரஸ்வதி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாவற்றான கலையின் அடிப்படையை வந்து இந்த நாடு வந்து கண்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
கடவுளருட் கோயில்களை காட்சி அளி நாடு. இது வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்திய நாடெங்கும் கோயில் அதிகமாக இருக்குது. அந்த கோவிலில் தர அந்த கடவுளருடைய காட்சி அதிகமாக கொடுத்துட்ருக்கு. சமய சார்பாக உள்ள கோயில் ஒவ்வொன்றுக்கும் இறையருளை வந்து தந்திருக்கு. அப்படியாப்பட்ட நாடாக வந்து இந்திய நாடு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பல சமய உண்மையெல்லாம் பரந்தொளிரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எல்லா சமயமும் எல்லா இனமும் கலந்து ஒற்றுமையாக இருக்கிற நாடு தான் இந்திய நாடு. இந்தியா வந்து ஒரு சமய சார்பற்ற நாடாக இருக்குது. எல்லா சமயமும் வந்து நிகராக வந்து அதற்கான உரிமையை வந்து பெற்று காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து நம்முடைய நாட்டை வந்து புகழ்ந்து சொல்கிறார். பழமை மிகு புகழ்பெருகு பாரதன் நன்னாடே. பாரத பூமின்றது ஒரு பழம்பெரும் பூமி. அதில் வந்து எல்லாருமே வந்து இந்த நாட்டினோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியினுடைய முழுமையை வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் உள்ள செலுத்தி சொல்லியிருக்கார். ஸோ இதுதான் வந்து இந்த பாடலுடைய பொருளாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து பின்னாடி வந்து நம்மளுடைய பாடலில் வந்து பொருளாகவும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த புக் பேக் கொஷின் வந்து பாருங்கள். அடுத்தது வந்து பாரதியாருடைய ஒரு பாடல், அதாவது நம்மளுடைய கொடி பாடல். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாயின் மணி கொடி பாரீர் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின் மணி கொடி பாரீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் தாங்க. இந்த பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய முதல் இயலில் கொடுத்துருக்க அனைத்து இன்ஃபர்மேஷன்ஸும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். I hope. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.